இப்போ உங்கள் நிலம் வந்து முழுமை திட்டத்தில் விவசாய உபயோக பகுதியாக கவரப்பட்டிருக்கு. நீங்கள் அதை வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக மாற்றி மனைப்பிரிவு பிரிக்க போகிறீங்க. ஆனால் வந்து உங்களுடைய கிரைய பத்திரத்தோட 4 மாலில் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஒதுக்கப்பட்ட காடுகள்னு நீங்களே கிரயம் பண்ணியிருக்கீங்க. வருவாய்த்துறை ஆவணத்திலையும் புல வரைபடத்தில் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு பவுண்ட்ரிஸில் உங்கள் நிலத்தோட பவுண்ட்ரியில் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு இருக்குது, ஒதுக்கப்பட்ட காடுகள். இப்போ வந்து நில உபயோக மாற்றத்திற்கு விண்ணப்பத்தோட என்ன விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக வந்து பூர்த்தி செஞ்சு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும். ரைட்டு. உங்களுடைய கிரைய பத்திர நகல், பட்டா, ஆப்பதிவேடு, புல வரைபடம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். சப்டிவிஷன் செய்யப்பட்டது, உட்பிரிவு செய்யப்பட்ட புல வரைபடம் இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சுருக்கணும். அணுகு சாலை அது தெளிவாக இருக்கணும். இதுக்கெல்லாம் மீறி சம்பந்தப்பட்ட துறையான ரிசர்வ் ஃபாரஸ்ட்னா ஃபாரஸ்ட்டு, அந்த ஃபாரஸ்ட்டு வனத்துறையிடம் தடையில்லா சான்று பெறப்பட வேண்டும். ஏன் தடையில்லா சான்று பெறணும்னா, உங்கள் நிலத்தோட பவுண்டரியில் 4 மாலில் தெற்கு திசையில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு இருக்குன்னா, அப்போ தெற்கு திசையில் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அந்த பவுண்டரி கல்லில் ஆர்எஃப் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கும் உங்களுடைய நிலத்திற்கும் பிட்வீன் கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஒரு சங்கிலி, 2 சங்கிலி ஏற்கனவே பழைய வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். ஒரு சங்கிலி 20 மீட்ரு, ஒரு சங்கிலியா இல்லை 2 சங்கிலியான்னு அந்த தடையில்லா சான்றோட நிபந்தனைகளில் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் 4 மலை தெற்கு பகுதியில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கும் உங்கள் இடத்துக்கும் எத்தனை மீட்டர் அகலம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தடையில்லா சான்றில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் பின்பற்றுகிறேன் என்று ஒரு 100 ரூபா பாண்டில் நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மு அதை வந்து நீங்கள் வந்து சேர்த்து இந்த தடையில்லா சான்றையும் பெற்று நீங்கள் பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய நில உபயோக மாற்றம் செய்வதற்கான கோப்பு வந்து அனுமதிக்காக மேல் நடவடிக்கை தொடரப்படும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.